பிஜேபி அரசு எங்கெங்க ஆட்சி நடக்குதோ அங்கதான் நடக்குதுனால பிஜேபி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் வச்சுக்கிறோம். இதுதான்.
தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் திருவல்லிக்கேணியில் உள்ள ரஹமத் மன்சிலில் ஏப்ரல் பதினாலாம் தேதி மாலை நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜாம்பஜார் சேட்டு தலைமை தாங்கினார். மத்திய சென்னை மாவட்ட பிரதிநிதி அம்ஜத் கான் வரவேற்பு உரையாற்றினார். இந்த செயற்குழு கூட்டத்திற்கு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில பொதுச் செயலாளர் ஆ அக்ரம் கான் மற்றும் மாநில அமைப்பாளர் சுலைமான் மன்பயீ ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கான பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில பொதுச் செயலாளர் அக்ரம் கான் கூறுகையில், மத்திய பாஜக அரசு இஸ்லாமிய சமுதாயத்தை அடக்கி ஒடுக்கும் வகையில் பல கொடூரமான சட்டங்களை இயற்றி நடைமுறைப்படுத்தி வருவதாகவும், தற்போது முஸ்லிம்களின் வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்யும் நோக்கில் வக்ஃபு திருத்த சட்டம் என கொண்டு வந்து முஸ்லிம்களின் பள்ளிவாசல்கள், மதராசக்கள், கபரஸ்தான்கள் உள்ளிட்ட முஸ்லிம்களின் வழிபாட்டுக்கு இடையூறு ஏற்படுத்தும் நோக்கில் செயல்படுவதாகவும், மத்திய பாஜக அரசு எங்கெல்லாம் உள்ளதோ அங்கெல்லாம் சிறுபான்மை முஸ்லிம்கள் பல்வேறு துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டு வருவதாகவும், இதனை கண்டிக்கும் வகையில் வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் பாஜக மாநில தலைமை அலுவலகத்தை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார்.
நண்பர்களுக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இன்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மத்திய சென்னை மாவட்ட மேற்கு நிர்வாகிகள் நியமன கூட்டம் நடைபெற்றது. இந்த மத்திய ஒரு ஒரு மாவட்டத்து நிர்வாகிகள்லாம் நியமிச்சு அவங்களாம் பதவி கொடுத்து சமூக பணி, சமூக பணினா இந்த சமூகத்துக்காக செயல்படக்கூடிய சமூக பணி அப்படின்னா இன்னைக்கு நீங்க எங்க சமூகத்தை எடுத்துட்டா கல்வியில இருந்து நம்ம ரொம்ப நம்ம வந்து பின்தங்கி இருக்கோம். எங்க எங்க சமூகத்தை வந்து பெரிய வந்து பெரிய ஐபிஎஸ் இல்ல, ஐஏஎஸ் இல்ல. இப்ப இவங்க தான் விழிப்புணர்ச்சி கொண்டாடணும். ஐபிஎஸ், ஐஏஎஸ், இந்த மாதிரி கலெக்டர்ஸ், இந்த மாதிரி பெரிய இந்த பெரிய கல்விக்காக உழைக்கணும். ரெண்டாவது தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஷரியத் அடிப்படையில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் செயல்பட்டுருக்குது. அது உலமாக்கள் மூலமாக.
மற்ற இளைஞர்களும் மற்ற மக்களும் நம்ம விழிப்புணர்ச்சி கொண்டாடணும்னா இன்னைக்கு சமூகம் வந்து மிகப்பெரிய ஒரு இந்தியாவில வந்து இரண்டாவது குடிமகனாக நம்ம இருக்கிறோம் இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்தனால. அதனால வந்து எங்க மக்கள்லாம் இன்னைக்கு வந்து ஒண்ணுமே தெரியாம உட்கார்ந்துருக்காங்க.
ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வந்து பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட போவதாக அறிவிச்சிருக்கீங்க ஐஸ் ஹவுஸ்ல இருந்து. பொதுவாக மத்திய அரசினுடைய எதிர்ப்பு செயல்படும் போது மத்திய அரசு அலுவலகங்களை தான் முற்றுகையிடுவோம். பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவது எதற்காக?
இப்போ மத்தியில பாஜக பாஜக ஒன்றிய அரசு ஆகுது. இப்ப மாநில பல மாநிலம் வந்து பிஜேபி அரசு எங்கெங்க ஆள்றதோ அங்கங்கதான் முஸ்லிம்கள் வந்து நிம்மதியா வாழ முடியல. முஸ்லிம்கள் பல காலத்து பள்ளியில இடிக்கப்படுது. முஸ்லிம்கள் வந்து நிம்மதியா நடக்க முடியல. ஹோலின்ற பண்டிகை நீங்களே எடுத்துட்டீங்கன்னா நீங்களும் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பள்ளி வாசல்லாம் அன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சரே சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. என்ன சொல்றாருன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஹோலி வருது, நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடங்கி நீங்க விட்டு கொடுன்னு சொல்றாரு. ஒரு எந்த மத அடிப்படையில யாரும் தலையிட முடியாது, சரிங்களா? அப்போ ஒரு வெள்ளிக்கிழமைன்றது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தொழுகையான அந்த வெள்ளிக்கிழமை, அந்த தொழுகை நீங்க விட்டு கொடு சொல்றது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது ஒண்ணு. ஆனா அந்த பிஜேபி அரசு எங்கெங்க நடக்குதோ பள்ளிவாசல்லாம் இடிக்கப்படுகிறது, இது தர்காக்கெல்லாம் இடிக்கப்படுது, மதரசாலாம் பூட்டப்படுகிறது, மிக மிகப்பெரிய தலைவர்கள்லாம் கைது செய்து பொய் வழக்குலாம் உள்ள படுறாங்க போடுறாங்க. இதெல்லாம் பண்றாங்க ஒரே நோக்கத்தினால பிஜேபி அரசு எங்கெங்க ஆட்சி நடக்குதோ அங்கதான் நடக்குதுனால பிஜேபி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் வச்சுக்கிறோம். இதுதான் ஓகே.
நன்றி சார்.
இருபதுக்காக கொடுக்கப்பட்ட சொத்து அது. அது ஏழைகளுக்கு மதரசாக்கும் பள்ளிவாசலுக்கும் ஆஹ் மருத்துவமனைக்கும் இதுக்கு பயன்பட தான் கொடுத்தாங்க. ஏழைங்களுக்கு இடம் இல்லைன்னா அவங்களுக்கு கட்டி கொடுக்க தான் கொடுத்தாங்க தவிர இது அதனால ஒக்குன்றது இறைவனுக்காக கொடுத்தப்படும். ஆனா இன்னைக்கு அது மாதிரி இல்லை. தமிழ்நாடு எல்லா ஸ்டேட்ல வந்து பெரிய பெரிய முதலைங்க தான் அதை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்க கூட போன கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிஜேபி கவர்மெண்ட் ஆடி இருக்குது கர்நாடகால. இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர் வந்து ஒக்பு இடத்த ரியல் எஸ்டேட் வித்துருக்காங்க. ரியல் எஸ்டேட்டை வித்துட்டு பல கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. அது மாதிரி ஒக்கு சொத்தை வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் ஆட்டோ போட்டு சம்பாதிச்சுன்னு தான் இருக்காங்க தவிர ஏழைங்களுக்கு வந்து ஒரு பண்ணல. அதுக்காக நாங்க வந்து போராடி தான் இருக்கிறோம். அது கண்டிப்பா நல்லா விடிகாலம் பிறக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்புறோங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நீதித்துறை வந்து நாங்க வந்து நீதித்துறை வந்து நாங்க வந்து மிக வரவேற்கிறோம். ஏன்னா இது மாதிரி ஒரு தீர்ப்பு வரும்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கல. ஏன்னா பாபர் மசூதி விஷயத்த கூட நீதித்துறை வந்து கண்ணுக்கு மறைவாதான் நடத்துனாங்க, சரிங்களா? சரியான தீர்ப்பு இல்லை. அப்போ வந்து பெரும்பான்மை வாழ்க சிறுபான்மை நீங்க விட்டு கொடுக்கணுன்ற மாதிரி தான் சொன்னாங்க, சரிங்களா? ஆனா இப்ப இருக்க இந்த நீதி நீதித்துறை வந்து இப்ப என்ன சொல்லிருக்காங்க, எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க அந்த ஒம்பு விஷயத்துல. அதனால நீதித்துறை கொஞ்சம் இவங்களை பத்தி வந்து எல்லா விஷயம் தெரியுது. கண்டிப்பா நியாயம் கிடைக்கும் நம்ம நம்புறோம். திரும்ப இறைவன்.